ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி ஒரு சிறப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதே அளவு அமௌண்ட்டு நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸும் இருக்குது. ஸோ ரிட்டர்ன்ஸ் பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி சொல்லிடுறேன். இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ரிச் ஸ்கொயர் வெஞ்சர் பிரைவேட் லிமிடெட் வழங்கும் திருமலா கார்டன் கீழ்வெண்பாக்கம் திருமால்பூரில் டிடிசிபி அப்ரூவ்டு மனைகளை இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம மனைப்பிரிவு. இந்த மனைகளை வந்து கால் கிரவுண்ட், அரை கிரவுண்ட், ஒரு கிரவுண்ட் சைஸ் வரையாக பிரித்து வச்சுருக்காங்க. மனைகளை சுற்றிலும் வீடுகள் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி, கரண்ட்டு, போக்குவரத்து வசதி எல்லாமே இங்கே வந்து ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கிது. காஞ்சிபுரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 15 கிலோமீட்டரில் தான் நம்ம மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. திருமால்பூர் ரயில் நிலையத்திலிருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டர், பெங்களூர் டு சென்னை ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டர் தான். புதுசாக இப்போ வர இருக்கிற பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து 11 கிலோமீட்டரில் தான் நம்ம மனைப்பிரிவுகள் அமைஞ்சிருக்கு. அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் தான். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடத்துல ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 499 ரூபாய் மட்டும்தாங்க. கால் கிரவுண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்சம் மட்டும்தான். இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் செம்ம ஆஃபராக ஒரு ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு தராங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால் கிரவுண்டு 3 லட்சம் கொடுத்து வாங்கினா நெக்ஸ்ட் மந்த்தில் இருந்து நம்மளுக்கு 6000 பர் மந்த்துக்கு 50 மந்த்துக்கு நம்மளுக்கு தராங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கின 3 லட்ச ரூபாயும் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸாக அவங்க கொடுத்துட்றாங்க. அப்படி நம்மளுக்கு தர ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட்டோடைய பாண்டையும் அவங்களே ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. பெரிய ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துடைய ரிஜிஸ்ட்ரேஷனையும் ஃப்ரீயாக நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் மனை வாங்குனீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட்டாக அது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனை வாங்கும் போதே உங்களுக்கு மந்த்லி மந்த்லி வாங்கின அமௌண்ட்டே ரிட்டர்ன்ஸாகவும் கிடைக்கும். ஓகே மக்களே, நம்ம திருமலா கார்டனின் சிறப்பு அம்சங்கள்லாம் பார்த்தோம், ரிட்டர்ன்ஸ் பார்த்தோம், பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்தோம். இந்த இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்க நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கூடவே என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணு. இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன்.